அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளைக்கு உங்களோட ராசி பலன் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கு உண்டான நேரத்தை கரெக்டாக போட்டிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பலனை பார்த்துக்கிறது நல்லது. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து கிரகத்தை பற்றி பேசணுன்றாங்க. அது வந்து ஜாதகம் பார்க்கறதில்ல, இது வந்து தினப்பலன், பொது பலன். கிரக நிலைகளை வச்சு என்ன மாதிரி இம்பேக்ட் வாழ்க்கையில் இருக்கும் அதை தான் சொல்கிறது தான் ப பொது பலனை தவிர அவங்க ஜாதக பலனையே கேட்குறாங்க, ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுற மாதிரி கேட்குறாங்க, அது சரிப்பட்டு வராது. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பன்னெண்டாம் தேதி குரோதி வருடம். கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ராகு காலத்தில் திதி பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு ஐம்பது வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு மூணு நாற்பத்தெட்டு வரைக்கும் நா நாற்பது வரைக்கும் ஆயிலி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் இரவு மூணு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமை ஏகாதசி விரதம், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு மணிக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியம் பன்னெண்டு பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது பத்தரை ஒம்பது ஒன்பது இருபதுலேருந்து பத்து பத்து வரைக்கும் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போ ஏகாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாம், உழவு செய்யலாம், திருமணம் செய்யலாம். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சுபகாரியங்கள் ஆகாது. சிற்பம் ஆகியன செயல்களை செய்யறதுக்கு, நகை செய்யறதுக்கு உகந்த திதி ஏகாதசி திதி. ஆயிலி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஆயுதம் பயில்றது, பூமி பூஜை அந்த மாதிரி போடுறதுக்கு, கிணறு வெட்ட, தாலி செய்யறதுக்கும் மந்திரம் பயன்படுத்துறதுக்கும் ஏற்ற நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரமாக இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்றது இல்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இறை வழிபாடு, ரிஷப ராசிக்கு பரிசு, மிதுன ராசிக்கு நடுக்கம், கடக ராசிக்கு விரோதம், சிம்ம ராசிக்கு இரக்கம், கன்னி ராசிக்கு மரியாதை, துலாம் ராசிக்கு பிரீத்தி, விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு தடை, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு இன்சொல்.
ஸோ இந்த நாளை பொறுத்தளவுக்கு இது சந்திரனோட இருப்பை வச்சு வெறும் ராசி பலன் இருக்குது, ஒற்றை வார்த்தை ராசி பலன். இப்போது கிரகநிலைகளை வச்சு ராசி பலன் பார்க்கலாம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பசங்களால் கொஞ்சம் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். பார்த்து பேசுறது நல்லது. குடும்பத்தில் உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. குறிப்பாக இன்னைக்கு உங்ககிட்ட பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அது எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியான செயல்பாடு காமிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சேமிப்பு கொஞ்சம் கரையக்கூடிய நாளாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக செலவு செய்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை பார்த்திங்கன்னா சிறப்பாக கிடையாது. கொஞ்சம் தாமதம், தடை, வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. காலையில் வந்ததும் உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். சில எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையோட அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி நிற்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயத்துக்கு தலையாட்டிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. பார்த்து நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண இழப்பு பயணத்தில் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி விரயமாகாமையும் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. தியானம் செய்கிறது, யோகா செய்கிறது, நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதலை தர மாதிரி விஷயங்களை செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு பொறுமையை சோதிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு பொறுமையாக, உறுதியோட, அமைதியாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு உங்களோட மனசுக்கு புது தெம்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு நாள் இருந்த குழப்பம் இன்னைக்கு தெளிவான மாதிரி இருக்குது. எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. உறவினர்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக உதவி புரிகிற அளவில் இருக்காங்க. குடும்பமும் இன்றைக்கி ஒற்றுமையும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இது வரைக்கும் வராத பழைய கடன்கள் ஒரு சிலருக்கு வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உற்சாகமாக மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைக்கி ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுவீங்க. வெளியில் போகிறது, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதும் இந்த நாளில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் அதே மாதிரி விருப்பங்கள் எல்லாமே திருப்திகரமாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு நல்ல ஒரு புதுசு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிற புதிய வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அது உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி உட்கார்ந்து பேசி உங்களோட ரெண்டு பேரையும் பரஸ்பர கருத்துக்களை பரிமாறி மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்தியாக இருக்கும். எதிர்பாராத பணவரவிற்கு சேமிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை மட்டும் லேசாக வர்த்திக்காமல் ஜாலியாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமான சிறந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தினரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் தோன்றுற மாதிரி இருக்கும். பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் நிதானமாக கையாள வேண்டியது இன்னைக்கு அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. அது மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு செய்கிறது நல்லது. இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பெருசாக வருத்திக்க வேண்டாம். இன்றைக்கி புதுசாக எந்த ஒரு காரியமும் செய்ய வேணாம். சின்ன சில பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எல்லா காரியத்திலையும் நீங்கள் செய்கிற செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பலன் கிடைக்கணும்னா கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கடின முயற்சி தேவைப்படுது. சிறப்பான நாளாக அமையறதுக்கு திட்டமிட்டு செயல்படணும், கவனமாக செயல்படணும். பணி சுமை அதிகமாக இருக்குது. டென்ஷன் ஆகாமல் வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணைக்கிட்ட பொறுமை இழந்து காணப்படுற மாதிரி இருக்கும். உங்கள் துணைக்கிட்ட அதை காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அனுசரித்து போனீங்கன்னா அமைதியான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலிமா தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அவங்க அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. கடன் வாங்குற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு மற்றும் மூட்டுல விரைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில பிரச்சனைகள் தானாக வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிறதும் நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் மன மகிழ்ச்சியோட செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பலன்கள் பார்த்திங்கன்னா தாமதமாக தான் கிடைக்கும். அதனால் எதையும் வந்து முன்கூட்டியே அதிகமாக எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் சின்னதாக முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோன்னு செலவு அதிகமாகிற மாதிரி இருக்குது. கவனம். வேலை விஷயமா சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கும், அலைச்சலும் தேடி வர மாதிரி இருக்கும். பார்த்து வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளோட சேர்க்கையால் நல்ல ஒரு ஏற்றம் வாய்ப்பு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. வேலை விஷயமா ப பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது, கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்திங்கன்னா நல்லது. அமைதியாக வச்சுருங்க மனசை. அதே மாதிரி அவங்கக்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா மனசில் கொஞ்சம் திருப்தியும் அவங்களுக்கும் நல்ல ஒரு ம மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் விலை உயர்ந்த விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பணத்துலேயும் சரி, அதிக பணத்தை கையில் வச்சுக்காம கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தமாக தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு நல்லதும் கலந் கலந்த ஒரு நாள் தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அமைதியாக பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறைவு ஏற்படுற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் நெருக்கடிகளை சமாளிக்க நீங்கள் பொறுப்போடவும் பொறுமையோடவும் சிக்கனத்தோடவும் நடந்து கொள்வது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது அது நாளை வந்து கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து நீங்களே வருத்தப்பட்டுக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மி தான். அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. கடின உழைப்பை நம்பினீங்கன்னா நாள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக போகும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமை கிடையாது. எல்லாத்துலேயும் பதட்டம் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். பேருக்கு எடுத்துக்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்த வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் அவங்க கூட மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு அமைதியாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு சாதகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ப கொஞ்சம் பணம் இருக்குது, ஆனால் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பணத்தை சிறந்த வரையில் வகையில் கையாளவும் நிர்வகிக்கவும் முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை, அதாவது கிளைமேட்டிக் கண்டிஷனால் தொண்டை எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும், தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளையோ நீரையோ பருகாமல் பார்த்துக்கிறது நல்லது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் இல்லைனாலும் பாதகம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுயமுயற்சி மூலிமா வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா காரியத்திலையும் உங்களோட தனித்தன்மையை, திறமையை பயன்படுத்தி, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகமாகும். வீட்டில் பண வரவும் நல்லாவே இருக்குது. தாராளமாக ஜாலியாக இன்றைக்கி வீட்டில் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். அது மனசுக்கு அதிக அளவில் திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ முடிவுக்கு வரத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு பாராட்டையும் பேரையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்முறையும் செயல்கள்லையும் உங்களோட பணியோட தரத்தை மேம்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துணைக்கூட நட்பான அணுகுமுறையோட ஜாலியாக கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அன்பும் புரிதலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. ஜாலியாக நாளை வெளியில் போய் என்ஜாய் பண்ணுறது, குடும்பத்தோடு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் குடும்பத்துக்காகன்னும் போது அதை சந்தோஷமாக செய்யலாம். இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செலவை கண்காணிச்சிங்கன்னா சாதகமான பலன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு ஏற்றமான ஆரோக்கியமான ஒரு திடமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் தான். எந்த ஒரு கவலையும் வேணாம். இந்த நாளை திட்டமிட்டு உங்களுடைய நாளாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வரவு கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி அமைதி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. பசங்க பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக அவங்களோட வேலைகளை நல்லபடியாக செய்வாங்க. அவங்களால பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சுறுசுறுப்பான மனநிலையில் நீங்களே சந்தோஷமாக அதிக அளவில் ஆற்றலோட காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்டயே நீங்களே மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் இன்றைக்கி கைகூடுற நாளாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து லாபகரமான பலன்கள் இருக்குது. அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏற்றம் பெறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையே அதுக்கு காரணமாக இருக்கும். சந்தோஷமாக இந்த நாளை கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. வேலையை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுமூகமான உறவு முறை சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக மகிழ்ச்சியாக நல்ல ஒரு உறவில் பிணைப்பும் புரிதலும் அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி நாளை இனிமையான நேரத்தை கண் கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் முன்னேற்றமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு ஏற்றமான தைரியமான ஒரு உறுதியான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை உங்களோட எதிர்காலத்துக்கு வழிவகுத்து வகுக்க பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. முடிச்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை போகிற ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா மனசுக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வீண் செலவுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களோட வருகையால் அவங்களால வரவும் இருக்குது, செலவும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. பார்த்து கையாளுறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரம் வேலை விஷயமா பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் வெற்றிக்கான கட கடின முயற்சி தேவைப்படுது. அதிக அளவில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை கூட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடையாது. உறவில் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கணுன்னா எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. அவங்க சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லி சரின்னு சொல்லி அவங்கள அமைதிப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணத்தை இன்றைக்கி முறையாக பயன்படுத்த முடியாது. வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை பாதுகாக்க செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்குது. சாப்பாட்டை வந்து சரியான நேரத்தில் சாப்பிட்றது, அதே மாதிரி அதிக அளவில் நீரை பருகிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே தனிமையாக தனித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாளில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்திலையும் சோம்பலோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கணும்னா நீங்களே உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி வெளியில் வரணும். அதே மாதிரி உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு வர வேண்டியது அவசியமாக இருக்குது. நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அடுத்தவங்க கிட்ட பேசும்போது தேவையில்லாத கோபப்படுற சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து பேசுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையிலேயே மூழ்கி இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதை செஞ்சாலும் தப்பு, இல்லைன்னா பிரச்சனை, தவறு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. சுமூகமான உறவு கிடையாது. தெளிவான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட இன்றைக்கி அமைதியாக பேச வேண்டியது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். இல்லைன்னா தேவையில்லாத விவாதமோ வாக்குவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அஜாக்கிரதையோ இல்லைன்னா கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயம் காரியம் எது நடந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களில் காரியங்களில் அதோட விளைவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அதிக அளவில் திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு அழகாக உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஜாலியாக இந்த நாளை ஊரை சுற்றுறதுக்கும் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்களை பொறுத்தளவுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றிகரமான பலன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் தெரியும். தொழில் ரீதியான பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. செலவுகளும் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை பாராட்டு பெற மாதிரி செஞ்சு முடித்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் வாங்குவீங்க. நேரத்துக்கு முடித்து நல்ல ஒரு தரமாக முடிக்கிறதுனால எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி பாதையில் உங்களை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபம், சந்தோஷம், அன்பு, பாசம் எல்லாத்தையும் தொலைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கோபம் மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் நாள் முழுக்க ஜாலியாக போகும். ஜாலியாகவே இன்றைக்கி துணைக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு கொஞ்சம் வருமானமும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு இன்சென்டிவ்ஸ் மாதிரி இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம், திடமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு திடமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம், தைரியம், உறுதி இது உங்களோட நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் எதிர்பாராத சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடப்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காத்தடிக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மாத கடைசி இலக்குகளை கொஞ்சம் பார்த்து கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எல்லாத்துலேயும் சாதகமான பலன்கள் இருக்குது. உங்களோட அணுகுமுறை பார்த்திங்கன்னா வளைஞ்சு கொடுக்குற போக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அமையும். தொழில் விஷயமாக எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு கூட்டாளிகளோட உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களும் மேலதிகாரிகள் கூடவும் இன்றைக்கி விருந்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு எல்லாருமே ஒன்றா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால மனசுக்குள்ளேயும் நல்ல ஒரு கூட வேலை செய்கிறவங்க கூடயும் நல்ல ஒரு புரிதலும் உறவு முறையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொலைக்கூட காதல் உணர்வோட ரொமான்டிக் டே, அதை அதே மாதிரி பிடிச்சவங்க கூடயும் இன்றைக்கி அன்பான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி இனிமையான தருணங்களை பல விஷயங்களில் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுக்கு நல்லாவே இருக்குது. பங்கு வர் பங்கு வர்த்தகம் மூலிமா சிலருக்கு பணம் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிக அளவில் முதலீடு செய்யாமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆற்றலும் உறுதியும் உங்ககிட்ட இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு சில நாள்களுக்கு பிறகு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் எதையோ சாதிச்சோன்ற உணர்வு உங்ககிட்ட இருக்குது. இந்த நாளை உங்களோட எதிர்காலத்துக்கும் பசங்களோட எதிர்காலத்துக்கும் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வீட்டில் சச்சரவு, வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு மூலி அதை அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் லாபம் அடைகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க கொஞ்சம் அனுகூலமாக ஆதரவாக இருக்கிறதுனால திருப்தியான பலனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட வேலைகளை, உங்களோட காரியங்களை, உங்களோட சொந்த முயற்சி இருந்தால் மட்டுமே வளர்ச்சி கிடைக்கும். அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா ஏமாந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வேலையில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களோட திறமைகளை முழுமையாக சிந்திச்சு செயல்பட்டு திட்டமிட்டு செயல்பட்டு அர்ப்பணிப்போடு செயல்படுறதுனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கூட பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா இன்றைக்கி ரெண்டு பேரும் ம பரஸ்பர புரிதலும் பரஸ்பர சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா வங்கி இருப்பை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். திருப்தியாக இருக்கிறதுக்கு அமைதியாக பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சாதாரணமான அணுகுமுறை, அதே மாதிரி ஆற்றலும் உங்ககிட்ட நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. பாசிட்டிவாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பாருங்கள். இதை இந்த பதிவுக்கு அடுத்து நான் இன்றைக்கி நைட்டோ இல்லைனா வந்து இதுக்கு அடுத்த பதிவுகள் அக்டோபர் மாத பலன்கள் வரும். அது தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. நன்றி நன்றி வணக்கம்.